இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே கர்த்தருக்கு பிரியமானது எது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியமாம். இரண்டு காரியங்களை ஆண்டவர் இந்த வசனத்திலே சொல்கிறார். ஒன்று பலியிடுவதை பற்றி சொல்கிறார், மற்றொன்று நீதியும் நியாயமும் செய்வதை பற்றி சொல்லுகிறார். பலியிடுவது தேவனோடு உள்ள உறவை நாம் காத்துக்கொள்வதற்காக பலியிடுகிறோம். அது பழைய ஏற்பாட்டிலே நடந்த காரியம். நீதியும் நியாயமும் செய்வது சக மனிதனோடு கூட உள்ள உறவை காத்துக்கொள்ளும்படியாக செய்யப்படுகிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. இரண்டுமே கர்த்தருக்கு பிரியமா என்று சொன்னால் ஆம், பிரியம்தான். ஆனால் இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிற நீதியும் நியாயமும் செய்யப்படாமல், சக மனிதனுக்கு செய்யப்பட வேண்டிய காரியம் செய்யப்படாமல் தேவனுக்கு செய்யப்படுகிற பலியிடுவதை செய்வோமானால் அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்காது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். இந்த வசனமானது நமக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்று சொன்னால், நியாயப்பிரமாணத்திலே ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளை இரண்டே கட்டளைகளுக்குள்ளாக சுருக்கி நமக்கு கொடுத்தாரே, அதை மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நாம் பார்க்கிறோம். அதிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிற காரியம், உன் தேவனிடத்திலே அன்பு கூறு. எப்படி அன்பு கூற வேண்டுமாம்? முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூற வேண்டுமாம். இரண்டாவது அதற்கு இணையான கற்பனை என்னவென்று சொன்னால், உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இரண்டு கற்பனைகள் தான். அறுநூறுக்கும் மேற்பட்ட கற்பனைகளை சுருக்கி பத்து கற்பனையாய் கொடுத்தார். அதற்கு பின்பதாக அந்த பத்து கற்பனைகளையும் சுருக்கி இரண்டே இரண்டு கற்பனையாய் கொடுத்துவிட்டு இந்த இரண்டிற்குள்ளாக நியாயப்பிரமாணம் முழுமையும் அடங்கியிருக்கிறதாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும், சக மனிதனிடத்திலே அன்பு கூற வேண்டும். தேவனிடத்திலே முழு மனதோடு கூட அன்பு கூற வேண்டும், மனிதனிடத்திலே உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல அன்பு கூற வேண்டுமா? அப்படி என்று சொன்னால் எனக்கு எது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேனோ அதை தான் நான் மற்றொருவனுக்கு செய்ய வேண்டும். எது எனக்கு செய்யப்படக்கூடாது என்று சொல்லி நான் நினைக்கிறேனோ அதை நான் மற்றவனுக்கு செய்யக்கூடாது என்பதுதான் தேவனுடைய அழுத்தமான ஒரு காரியம். இந்த இரண்டிலே எது முக்கியமானது என்று சொன்னால், இரண்டுமே இணையான கற்பனை என்றுதான் வேதம் சொல்கிறது. மனிதனோடு கூட உறவை காத்துக்கொள்ளும்படியாக மனிதனிடத்திலே அன்பு கூற வேண்டும். தேவனோடு கூட உள்ள உறவை காத்துக்கொள்ளும்படியாக தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும். இது இரண்டுமே தேவன் கொடுத்திருக்கிற தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. இதில் இரண்டாவது கட்டளையாக கொடுக்கப்பட்டிருக்கிற மனுஷனிடத்திலே அன்பு கூறுவதை ஒரு மனிதன் செய்யாமல் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்தால் அது தேவனுக்கு பிரியமா இருக்குமா என்று சொன்னால் நிச்சயமாக இருக்காது என்றுதான் வேதம் சொல்ல வருகிறது. மனுஷன் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவனாக காணப்படுகிறான். தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்கிறான், காணிக்கை வழங்குகிறான், ஆலயத்துக்கு போகிறான், இன்னும் அநேக கிறிஸ்தவ சடங்காச்சாரங்களை அவன் நிறைவேற்றுகிறவனாக இருக்கிறான். ஆனால் மனிதனோ தன்னுடைய சக மனிதனிடத்திலே நல்ல உறவை பேணுவதில்லை. சக மனிதனிடத்திலே தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல அன்பு கூறுவதில்லை. இதை செய்யாமல் தேவனுக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்தாலும் தேவன் அதிலே பிரியமாய் இருப்பதில்லை என்பதை தான் வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஏன் என்று சொன்னால், சக மனிதனிடத்திலே அன்பு கூறாமல் தேவனிடத்திலே அன்பு கூற முடியாது என்பதை வேதம் உறுதியாக நமக்கு எடுத்துரைக்கிறது. தெய்வத்தினிடத்தில் அன்பு கூறுவது என்றால் என்ன என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பலியிடுவது அல்ல தேவனிடத்தில் அன்பு கூறுவது, காணிக்கை செலுத்துவது அல்ல தேவனிடத்தில் அன்பு கூறுவது. யோவான் பதினான்காவது அதிகாரத்திலே தெளிவாக வேதம் சொல்லுகிறது. இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான் என்று சொல்லுகிறார். இரண்டே இரண்டு கற்பனை, அவைக்குள்ளே முழுமையான நியாயப்பிரமாணம் அடங்கியிருக்கிறதாம், தீர்க்கதரிசனங்களும் அடங்கியிருக்கிறதாம். அதிலே ஒன்று என்னவென்று சொன்னால் மனுஷனிடத்தில் அன்பு கூறுவது, இரண்டாவது தேவனிடத்தில் அன்பு கூறுவது. இரண்டுமே தேவனுடைய கற்பனையாயிருக்கிறது. இரண்டாவது கற்பனையாகிய மனுஷனிடத்திலே ஒருவன் அன்பு கூறாமல் தேவனிடத்திலே அன்பு கூற முடியுமா என்று சொன்னால் முடியாது என்பதுதான் காரியம். காரணம், மனுஷனிடத்திலே அன்பு கூறு என்று சொல்லப்பட்டிருக்கிறதும் தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது என்பதுதான் வேதம் சொல்கிறது. இரண்டாவது தேவனுடைய கற்பனையை கை கொள்ளாமல் முதலாவது தேவனுடைய கற்பனையை நான் கை கொள்ளுகிறேன் என்று சொல்வது முதலாவது கற்பனையையும் அந்த மனிதன் கை கொள்ளவில்லை என்பதுதான் பொருளாக இருக்கிறது. அதை தான் ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே யோவான் குறிப்பிடும் பொழுது இப்படியாக குறிப்பிடுகிறார். வாசிக்கிறேன் பாருங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்களினால் பார்க்கக்கூடிய, தன் அருகிலே இருக்கக்கூடிய, தன் இரத்த உறவாய் இருக்கக்கூடிய, ஒரே இரத்தத்தினால் மீட்கப்பட்ட சபையில் இருக்கிற சகோதரனோடு கூட அன்பை பகிர்ந்து கொள்ள முடியாதவன் உண்மையாகவே தேவனிடத்தில் அன்பு கூறுவான் என்பதை தேவன் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அவன் தேவனுடைய கற்பனையை மீறுகிறவனாக இருக்கிறான். தேவனுடைய கற்பனையை மீறுகிறான் என்று சொன்னால் அவன் தேவனிடத்தில் அன்பு கூறவில்லை என்பதுதான் பொருளாக காணப்படுகிறது. இதைதான் நீதிமொழியில் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். முதலாவது காரியத்தை செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை. இரண்டாவது காரியத்தை ஒருவன் செய்யும் பொழுது முதலாவது காரியத்தை அவன் செய்கிறவனாக இருப்பான் என்பதை தான் வேதம் மறைமுகமாக சொல்லுகிறதாக காணப்படுகிறது. ஆனால் முதலாவது காரியத்தை செய்கிறவன் இரண்டாவது காரியத்தை செய்கிறவனாய் இருப்பான் என்று சொல்லி வேதம் ஒத்துக்கொள்ளுகிறதில்லை. அதை தான் யோவான் சொல்லும் பொழுது, கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூற முடியாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூறுவான் என்பதை தேவன் குறிப்பிடுகிறதை நாம் தெளிவாக பார்க்கிறோம். ஏசாயா முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு முன்பதாக பதிமூன்றாம் வசனத்திலே வாசிப்போமானால், இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பாயிருக்கிறது, நீங்கள் அக்கிரமத்தோட ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஏன் அவருக்கு பிடிக்கவில்லை? ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார் பதினைந்தாம் வசனத்திலே, நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன், நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன், உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்கிறார். அதை முதலிலே நீ கழுவு, நீ உன் சக மனிதனை நேசி, சக மனிதனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய், ஒடுக்கப்பட்டவனை நீ ஆதரி, திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தை விசாரி, விதவையின் வழக்கை விசாரி, மனிதனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை முதலாவதாக செய். நீ அதை செய்யாமல் காணிக்கையை கொண்டு வருவாயானால் அது எனக்கு பிரியம் அல்ல என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சாமுவேல் மூலமாக சவுலுக்கு உரைக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னார். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று சொல்லுகிறார். தன்னோடு கூட வாழுகிற மனிதனை நேசிக்க முடியாத ஒரு மனிதன் தேவனிடத்திலே அதிகமாய் அன்பு கூறுகிறதாக அவன் சொல்லிக் கொள்வதென்பது பொய் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. தேவன் அதை விரும்புகிறதில்லை.
நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்வதை தேவன் ஒத்துக்கொள்ள மறுக்கிறவராக இருக்கிறார். அப்படியானால் தேவன் முதலாவதாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கும் காரியம் என்னவென்று சொன்னால், நீதியும் நியாயத்தையும் உன்னோடு கூட இருக்கிற மனிதனுக்கு நீ செய், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய். உனக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறாயோ நீ அதை அவர்களுக்கு செய். உனக்கு என்ன செய்யப்படக்கூடாது என்று சொல்லி எதிர்பார்க்கிறாயோ அந்த காரியத்தை உன் சக மனிதனுக்கு செய்யாதிருப்பாயாக. அதற்கு பின்பதாக நீ எனக்கு செய்ய வேண்டியதை செய், அது எனக்கு பிரியமாய் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் அநேகத்தில் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதாக எண்ணிக்கொள்கிறோம். தேவனுக்கு செய்ய வேண்டிய சில சடங்காச்சாரங்களை நாம் செய்து கொண்டேதான் இருக்கிறோம். தேவனிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுகிறதாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நம்மோடு கூட இருக்கிற மனிதனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறார். அவனிடத்தில் இரண்டும் காணப்படுகிறதா? தேவனிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும். தேவனுடைய உறவை காத்துக்கொள்ளும்படியாக நான் என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய வேண்டும். அவருடைய ராஜ்யத்துக்காக நான் செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் நான் செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு முன்பதாக ஆண்டவர் சொல்கிறார், உன் சக மனிதனுக்கு நீ செய்ய வேண்டிய நியாயத்தை நீ செய். நீ அதை செய்யாமல் இதை செய்வது எனக்கு பிரியமாய் இல்லை என்பதை ஆண்டவர் தெளிவாக வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். நாம் ஆண்டவர் காணிக்கை செலுத்தும் பொழுது கூட ஆண்டவர் சொல்கிறார், உன் சகோதரனுக்கு உன் பேரிலே குறை உண்டானால் உன் காணிக்கையை பலிபீடத்தில் தானே வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு கூட ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கையை செலுத்து என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் எதை அதிகமாய் விரும்புகிறார் என்று சொன்னால், உன் சக மனிதனை நீ நேசிப்பதை தான் அதிகமாய் விரும்புகிறார். தேவனுக்கு செய்கிற காரியங்களை இரண்டாவதாக அவர் எதிர்பார்க்கிறார். ஒன்றை செய்ய வேண்டாம், ஒன்றை மட்டும் செய்தால் போதும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இரண்டையுமே நாம் செய்ய வேண்டும். இரண்டுமே இணையான கற்பனையாக இருக்கிறது. சிலர் மனிதனை மட்டும் நான் நேசித்தால் போதும், தேவனை நான் நேசிக்க வேண்டிய அவசியமில்லை, தேவனுக்கு வேண்டிய கடமைகளை நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை, தேவனை நான் தேட வேண்டியதில்லை, ஆலயத்துக்கு நான் போக வேண்டிய அவசியமில்லை, தேவனை பற்றி நான் இந்த உலகத்துக்கு அறிவிக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கிறார்கள். அதுவும் சரியானதில்லை. இரண்டுமே இணையான கற்பனையாக இருக்கிறது. நாம் ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்ய வேண்டும், மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நாம் செய்ய வேண்டும். ஆனால் முதலாவதாக மனிதனுக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டு பின்பதாக தேவனுக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். இரண்டு காரியமே நம்முடைய வாழ்க்கையிலே இணையாக போய்கொண்டிருக்கிறதா? இரண்டையும் நாம் சமமாக செய்து கொண்டு வருகிறோமா? தேவன் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து என்ன சொல்லுவார் என்பதை நாம் சோதித்து பார்ப்போம். பலியிடுவதை பார்க்கலாம், நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்கிறார். தேவனுக்கு பிரியமானது செய்ய நாம் எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வசனத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.